திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருஞான சம்பந்தர் அருளிய முதலாம் திருமுறை. தலம் திருவிடைமருதூர். இறைவன் அருளால் தினம் ஒரு தேவாரம். மருந்தவன் வானவர் தானவர்க்கும், மருந்தவன் வானவர் தானவர்க்கும் பெருந்தகை பிறவினோடு இரவும் ஆனான். அருந்தவ முனிவரோடு ஆழ்நிழல் கீழ் இருந்தவன் வளநகர் இடைமருதே. மருந்தவன் வானவர் தானவர்க்கும் பெருந்தகை பிறவினோடு இரவும் ஆனான். அருந்தவ முனிவரோடு அல்நிழல் கீழ் இருந்தவன் வளநகர் இடைமருதே. இலைமலி பொழில் இடை மருதிரையை நலம் மிகு ஞான சம்பந்தன் சொன்ன பழம் மிகு தமிழ் இவை பத்தும் வல்லார் உலகுரு புகழினோடு ஓங்குவரே. பழம் மிகு தமிழிவை பத்தும் வல்லார் உலகுரு புகழினோடு ஓங்குவரே. திருச்சிற்றம்பலம்.